மதுரை காளவாசல் பாத்திமாநகர் பைபாஸ் ரோட்டில் அமைந்துள்ள கள்ளர்குல தொண்டைமான் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட சுடலைமாட சுவாமி கோவிலில் அறுபத்தி இரண்டாவது ஆண்டு உற்சவ விழா நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கூழ்காய்ச்சி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இதனையொட்டி கடந்த எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மாலை திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பின்னர் வியாழக்கிழமை மாலை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரும் நிகழ்ச்சியும், இரவு எட்டு மணிக்கு மேல் வைகை ஆறு சென்று அம்மன் அழைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனையும் உச்சிகால பூஜையும், மாலை ஆறு மணி அளவில் வில் விசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சுவாமி மயானம் சென்று பாரி வேட்டையாடுதல் நிகழ்ச்சியும், பதினோராம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பொங்கல் வைத்து சுவாமிக்கு படைத்து மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜையும், மாலை ஆறு மணி அளவில் கும்மிப்பாட்டு மற்றும் பூஜையும் நடைபெற்றது. பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் நடந்த மாபெரும் அன்னதானத்தை குற்ற வழக்கு தொடர்பு துறை உதவி இயக்குனர் உதயகுமார், பெட்கிராப்ட் தொழிற்பயிற்சி பள்ளி நிர்வாக இயக்குனர் மா சுப்புராம், ஏ என்சிசி பயிற்சி அதிகாரி ராஜ் பால்சிங், பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜரத்தினம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டி தலைவர் பொன்னையா, செயலாளர் பொன்ராஜ், பொருளாளர் சங்கர் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் சண்முகம், பழனிசாமி, சொக்கர் பால்ராஜ், சரவணன், சரவணகுமார், ரவி, சக்தி, மாரியப்பன், சுரேஷ் கண்ணன் கலந்து கொண்டனர்.
அப்படி வாங்க, ஊற்றிட்டே வாங்க. அப்படிங்க பாருங்க சார். அண்ணா அண்ணா நீங்கள் பின்னாடி வாங்கண்ணே, நீங்கள் பின்னாடி வாங்க. ஓகே, ஆ வாங்க, வச்சுட்டே வாங்க.
ஊட்டி விடு, ஊட்டி விடு. யாரும் நிக்காதீங்க, தயவு செய்து பின்னாடி வெளியே வாங்க. அம்மா சேவல் சொல்லிட்டாரு. ஆனா இங்க பரிமாற இந்த பக்கத்துல யாரும் இவ்வளவு பேர் நீங்க எப்படி நாங்க பரிமாறுது? ஆனா ஒரு தனி இல்லை பரிமாற கொண்டு வர முதல்ல என்ன விஷயம் போடப்படும். அப்ப தம்பி எங்க போறீங்க?
வெறும் குழம்பு தான் இருக்கு, அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது.
சாப்பாடு வரட்டா?